வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக கவாய் அவர்கள் பதவியேற்றிருக்கிறார். பட்டியல் சமூகத்தை சேர்ந்த இரண்டாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி என்பது ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம். வந்தவுடனே அம்பேத்கருடைய படத்துக்கு மாலை அணிவித்தது, ஜெய் பீம் என்று பேசியது, இந்திய அரசியலமைப்பு சாசனமே பெரிது என்று பேசியதெல்லாம் ஒரு ஜனநாயக விழுமியங்களுடன் இருக்கின்ற ஜனநாயக சக்திகளுக்கு ஒரு ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது. இதற்குத்தான் யார் வரணும், இந்த சமுதாயத்தில் யாருக்கு அதிகாரம் வேணும், யாருக்கு உரிமைகள் வேணும், யார் வந்து அந்த மாதிரி செய்திகளை பேசுவாங்க, எதற்காக அவங்க வரணும் அப்படின்னு அந்த குரல் வந்து கவாய் போன்றவருடைய பேச்சிலிருந்து வந்தது. தொடக்கத்திலேயே அவர் வந்து அந்த மாதிரி விஷயங்களை அவர் பதிவு செய்வது மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லாமல் உச்சநீதிமன்றம் என்ன சூப்பர் பாராளுமன்றமா, சூப்பர் நாடாளுமன்றமா உச்சநீதிமன்றம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை நமது dhankar, துணை குடியரசுத் தலைவர் dhankar கேட்டார் இல்லையா? என்ன இவங்க நூத்தி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி இவங்களே மசோதாவெல்லாம் நிறைவேற்றிக்கிட்டாங்கன்னா அப்போ பார்லிமெண்ட் சட்டமன்றத்துக்கான வேலையே இல்லையா, இவங்க என்ன பெரிய சூப்பர் நாடாளுமன்றமா அப்படிங்கிற மாதிரிலாம் உச்சநீதிமன்றத்தை பார்த்து dhankar கேள்வி எழுப்பி கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணம், murmu உச்சநீதிமன்றத்துக்கிட்ட அப்படியே ஆலோசனை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணம், இந்த நேரத்தில் தான் கவாய் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த அரசியலமைப்பு சட்டத்தை விட நீதித்துறையோ நிர்வாகத்துறையோ சட்டமன்ற நாடாளுமன்றமோ எதுவும் பெரிது கிடையாது. இந்தியாவை தாங்கி பிடிக்கின்ற அந்த த்ரீ பில்லர்ஸ், மூன்று தூண்கள் இதுதான். இது மூணுல எதுவுமே பெருசு கிடையாது. நீ பெருசா நான் பெருசாங்கிறத விட எதுவும் பெருசு கிடையாது. இந்தியன் கான்ஸ்டியூஷன், இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் பெரிது. அப்ப இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு பங்கம் வந்தால், ஒரு பிரச்சனை வந்தால் என்ன பண்ணணும்? கேசவானந்த பாரதி கேஸ்ல இருந்து அதுக்கு நமக்கு முன் உதாரண வழக்குகள் இருக்கு. இது ஒன்றும் புதுசா நடக்கிறது இல்லை. அப்ப கான்ஸ்டியூஷனுடைய அடிப்படை மாறுது, பேசிக் ஸ்ட்ரக்சர், கான்ஸ்டியூஷனோட பேசிக் ஸ்ட்ரக்சர் மாறுது. அடிப்படையான article nineteen twenty twenty one fundamental ரைட்ஸ்ல இருந்து மாறி ஒரு தீர்ப்போ இல்லை அது ஒரு ஒரு சட்ட திருத்தமோ புதிய சட்டங்களோ வரும்போது நம்மளுடைய ஒரே யார்ட்ஸ்டிக் இது இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு பேசிக் ஸ்ட்ரக்சர்ல இருந்து மாறுதா, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல இருந்து மாறி இருக்கா, மனித உரிமையிலிருந்து மாறி இருக்கான்லாம் பார்க்கணும். அந்த அடிப்படையில் தான் அவர் சொல்கிறார், இந்திய அரசியலமைப்பு சட்டமே பெரிது. நாடாளுமன்றத்தை கேள்வி கேட்கிறியா நீ, ஜனாதிபதிக்கு குறிப்பு அனுப்புறியா, ஆளுநருக்கு இடத்தை நீயே எடுத்துக்கிறியான்னு கேட்டீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு எல்லாம் சாத்தியம்தான். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மீறினால் இந்தியன் கான்ஸ்டியூஷனை மதிக்காம, மாநில உரிமைகளை மதிக்காம அனுப்புற மசோதாவெல்லாம் கையெழுத்து போடாம வைத்திருக்கும் போது கையில் எடுக்க வேண்டிய நிலைக்கு உச்சநீதிமன்றம் போயிருக்கிறது. அப்ப க கவாய் இங்க அழகா சொல்லியிருக்கிறாரு, இந்தியன் கான்ஸ்டியூஷனோட எதுவும் மேலே இல்லப்பான்னு. இது கிட்டத்தட்ட dhankar க்கு சூப்பர் பதிலடி. ஏன்னா சூப்பர் நாடாளுமன்றம்னார்ல, அதனால dhankar க்கு ஒரு சூப்பர் பதிலடியை கொடுத்திருக்கிறார். இப்ப நம்ம இன்னொரு விஷயத்தையும் இந்த இடத்துல பதிவு செஞ்சே ஆகணும். அவர் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்னு தொடக்கத்திலே பதிவு செஞ்சோம். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அவருடைய மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடைபெற்ற பாராட்டு விழா, அந்த பார் கவுன்சில், அங்கு உள்ள வழக்கறிஞர் சங்கம் வந்து நம்ம மாநில மண்ணின் மைந்தர் வந்திருக்காரு அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு பாராட்டு விழா நடத்துறாங்க. அந்த பாராட்டு விழாவில் அவர் இந்த செய்திகளை சொல்லியிருக்கிறாரு. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி என்னன்னா, பொதுவாக ஒரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி வந்தா அந்த மாநிலத்தினுடைய காவல்துறை தலைவர், காவல் ஆணையர், தலைமைச் செயலர் மூன்று பேரும் வந்து வரவேற்க வேண்டும் என்பது மரபு வழக்கம். ஆனால் இந்த கவாய் வரும்போது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, அவ்வளோ பெரிய பொறுப்புல உள்ள கவாய், மகாராஷ்டிரா மண்ணின் மைந்தன், ஒரு மராட்டியத்துக்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாய் வரும்போது யாருமே வரல. அங்க ஆளுகின்ற பாஜக அரசு ஒரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு கொடுக்கின்ற மரியாதை, இதை தலித் அமைப்புகள் பலர் ஒரு தலித்துங்கிறதுனால நீங்க ஒதுக்குறீங்களான்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்வியில் லாஜிக் இருக்கு. ஏன்னா அதாவது அவர்கள் வந்து தலித் மக்களுக்கான பிரதிநிதித்துவம் கொடுப்பது எல்லாமே ஒரு டோக்கன் பாலிடிக்ஸ் தான். எல் முருகனை வந்து மத்திய இணையமைச்சராக்கிறதா இருக்கட்டும், murmu வை குடியரசுத் தலைவராக்குவதாக இருக்கட்டும், இவர்கள் உருவாக்கி சொல்றது எங்ககிட்ட பட்டியல் சமூக கட்சி தலைவர்கள் நிறைய பேர் எங்கிட்ட இருக்கிறாங்கன்னு என்று, இது எல்லாமே டோக்கன் பாலிடிக்ஸ் தானே ஒழிய உள்ளடக்கத்தில் அந்த மக்களினுடைய சமூக பொருளாதார கல்வி மேம்பாட்டிற்கு ஒரு விழுக்காடு பயன் தரக்கூடியது அல்ல. உண்மையில் இவர்களுக்கு தலித் மேம்பாடோ தீண்டாமை ஒழிப்போ இது எதுலேயுமே அவங்க துளி நம்பிக்கை கிடையாது. அவங்களுடைய சனாதன தன்மையின்படி இவர்களெல்லாம் படிச்சிருக்கவே கூடாது, பழங்குடியினர், ஒடுக்கப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர்லாம். இப்போ இன்னைக்கு ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவரை தலைமை நீதிபதி ஆக்கிருச்சு. ஆனா இவர்களுக்கு இது மாதிரியான விஷயங்கள் உடன்பாடு அல்ல. ஒரு தலித், ஏன்னா அம்பேத்கர்கிட்ட வந்து நான் மதம் மாற போறேங்கிறப்ப பெரிய பெரிய இந்து மத தலைவர்கள்லாம் வந்து கேட்குறாங்க, இந்து மதத்தை விட்டு போகாதீங்க, என்னன்னு பேசுங்க, பேசி தீர்த்துக்கலாம், நீங்கள் உங்களை போன்ற ஒரு இவ்வளவு பிரபலமான ஒருவர் இந்து மதத்தை விட்டு போறதுங்கிறது இந்து மதத்துக்கு வந்து இழப்பா இருக்கும் அப்படின்னு பேசும்போது அப்போ அம்பேத்கர் சொல்றாரு, சரி அடுத்த சங்கரமட தலைவராக சங்கரமட அதிபராக ஒரு தலித் ஆக்குங்கன்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் அவங்க பேசவே இல்லை, சரி வந்துடும்ட்டாங்க. அதுக்கப்புறம் அம்பேத்கர்ட்ட என்ன பேச, ஏன்னா அவங்களுடைய அடிநாதமே பார்ப்பன அதிகாரம், பார்ப்பனர்கள் இருக்கக்கூடிய சிறப்பு உயர்வு, இதை வந்து கேள்விக்குட்படுத்திடக்கூடாது. அது அம்பேத்கர் கேட்கிறார், நான் இந்து மதத்திலே இருக்கிறேன், சங்கராச்சாரியாரா ஒரு தலித்தாக்குங்க, அவராக்குங்கன்னு சொல்லல, சங்கராச்சாரியாரா ஒரு தலித்தாக்க முடியுமான்னு கேட்டாங்க. ஆஹா, இதுல பேசிக் அனைத்து ஜாதியில் அச்சராக்குறது, சங்கராச்சாரியாரா ஒரு தலித்தாக்குறது, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாதோனோ அம்பேத்கர் கேட்டோன்னோ கோவம் வந்துருச்சு. ஸோ இவங்கெல்லாம் இன்னும் அந்த லிஸ்ட்ல இருக்கிறவங்க தான், அந்த பாஜக சனாதன நம்பிக்கை உடையவர். அதனால ஒரு தலித் நீதிபதியாக இருந்தால் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க.
அந்த மனநிலை ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த மனநிலையில தான் பெரும்பாலும் வட இந்தியாவில் பாஜகவினுடைய முக்கிய பொறுப்பில் உள்ளிருப்பவர்களே இருக்கிறாங்க. மக்களுமே கிட்டத்தட்ட அந்த சனாதன மனநிலை தான். நாம பார்ப்பனர்களுக்கு அடிமை, நமக்கு தலித்துகள் அடிமை, இந்த மனநிலையில தான் இருக்கிறாங்க. அதனால கவாய் போன்றவர்கள் வந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக வர்றதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. murmuவை என்னங்க பண்ணாங்க? கோவிலுக்கு வெளியே நிற்க வச்சாங்களங்க. நின்று அவர் ஏதோ சுத்தம் செய்யறாரு, கூட்டுறாருன்னு எடுத்து போட்டு அவர் பணிவை பாருங்கள். நாங்க எப்படி ஒரு தலித்து ஒரு குடியரசுத் தலைவர் கூட்டுனா உங்களுக்கு பணிவு. ஆனா நிர்மலா சீதாராமன், ஸ்மிருதி இரானிலாம் உள்ள போய் சாமி கும்பிட்டு வரலாம். ஏன் நாடாளுமன்ற சிறப்பு கட்டெடுத்து கூட குடியரசுத் தலைவரை கூப்பிடலையேங்க நீங்க? அப்ப இவங்க இவர்கள் உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய பதவி என்பது ஒரு பொம்மை தான். அங்க தலித்தும் இருக்கலாம், பழங்குடியினரும் இருக்கலாம், ஏன் தேவைப்பட்டா முஸ்லீமையும் உருவாக்குவாங்க. ஆனா பொம்மையா தான் இருக்க முடியும். இப்படி நீதிபதி, தலைமை நீதிபதினு வந்து அவங்க இவங்க வந்து சலிட்டு அடிக்கக்கூடிய இடத்துக்கு போகும்போது இவருடைய உள்ள இருக்கக்கூடிய சனாதன அழுக்கு, அந்த சாதிய வன்மம், ஒரு ஒடுக்கப்பட்டோரை ஒரு பட்டியல் சாதியை நான் போய் சல்யூட் அடிக்கணுமாங்கிற அந்த பாஜக சனாதன மனநிலை தான் தடுத்திருக்கு. பட்னாவிஸ் ஏன் சார் பதறீங்க? உங்க கவர்மெண்ட் உங்க மண்ணை சேர்ந்தவர் ஒருத்தர் தலைமை நீதிபதியானா உங்களால கொண்டாட முடியல. ஏன்? அவருக்கு பேருக்கு பின்னாடி பட்னாவிஸோ சர்மாவோ முகர்ஜியோ எதுவுமே இல்லை. வெறும் இந்த ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர், அவ்வளவு படிச்சிருக்கிறாரு, அதெல்லாம் உங்களுக்கு தேவை கிடையாது. பிறப்பால் அவர் யார்? இதுதான் அம்பேத்கருக்கு நடந்தது. அம்பேத்கர் ஃபாரின்ல படிச்சுட்டு வருவார். அந்த இவர் மன்னர் மாளிகைக்குள்ள அவர் நுழைவார். கேட்கும் போதே கண் கலங்கும். அவர் லண்டன்ல போய் படிச்சுட்டு வர்றாருங்க அம்பேத்கர், மிகப்பெரிய படிப்பாளி. அன்னைக்கு பிரிட்டிஷ்காரனே மிரண்டது. ராஜா வந்து அந்த பனகலரசர்லாம் வந்து பணம் கொடுப்பாங்க. அது பரடோ பரடோ மன்னர் வந்து பணம் கொடுத்து ஸ்காலர்ஷிப்ல போய் இந்த பையன் படிக்கணும்னு அவங்க இது பண்றாங்க. அந்த அளவுக்கு நாலேஜ் பண்ணவர். ஆனா படிச்சு முடிச்சுட்டு அவர் மாளிகைக்கு உள்ள உள்ள நுழையும் போது அந்த கோட் சூட்டு போட்டு கம்பீரமா தெரிஞ்ச மனுஷன் உள்ள நுழையும் போது வேக வேகமா அந்த ஆள் வந்து அந்த சிவப்பு கம்பளத்தை வேக வேகமா எடுப்பாராம். அவர் பட்டா தீட்டாயிருமா? அந்த சிவப்பு கம்பளத்தை விரிக்கிற தம்பியா அந்த நபர் யாருன்னா இவரோட கொஞ்சம் உயர்ந்த நிலையில உள்ள ஒரு சாதியா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பட்டியல் சமூகத்தோட ஏதாவது ஒரு ஒரு கொஞ்சம் உயர்ந்த சாதியா இருப்பாரு. அம்பேத்கருடைய படிப்புக்கு அவர் கால் தூசி கூட வர மாட்டாரு. அவருடைய அறிவுக்கு இதுக்கு அந்த மா அந்த மன்னர் அந்த அரண்மனையிலேயே யாரும் கிடையாது. அந்த சாகு மகாராஜா பரோடா அந்த மன்னர்லாம் அங்க அந்த இதுலயே அம்பேத்கர் அளவுக்கு படிச்சவங்க யாரும் கிடையாது அந்த காலத்துல. ஆனா ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் வராரு, ஒரு ஒடுக்கப்பட்டவர் வராருங்கிறது மட்டும்தான் அவங்களுடைய பார்வையா இருந்தது. அப்ப இது இந்த சாதிய மனநிலையை பாதுகாப்பது, அது அப்படியே மெயின்டைன் ஆகுறதுதான் சனாதனத்தின் வெற்றி, இந்துத்துவத்தின் வெற்றி. அதுதான் ஆர்எஸ்எஸ் சொல்லுது. சும்மா தடவி கொடுக்குற மாதிரி அப்படி ஆஹ் நாங்க தலித்துகளுக்கு வந்து குடியரசுத் தலைவர் கொடுத்துருக்கோம், நாங்க மத்திய அமைச்சர் பதவி கொடுப்பாங்களுடைய அந்த மக்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி ஆளுமையாவதை இவங்க விரும்பவே மாட்டாங்க. அதைத்தான் இன்னைக்கு பட்னாவிஸ் அரசு, devendra fadnavis பாஜக அரசு அந்த வெறியத்தான் இன்னைக்கு வன்மத்தை தான் காமிச்சிருக்கு. எவ்வளவு பெரிய தப்பு இது! ஏன் மகாராஷ்டிரா தலைமைச் செயலாளரும் காவல் ஆணையரும் காவல்துறை தலைவரும் ஒரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதி மாதிரி ஒரு படித்த ஒரு கல்விமான் முன்னாடி நின்று இப்படி சல்யூட் அடிச்சா குறைஞ்சா போயிருவாங்க?
ஏன் ஏன் அடிக்கக்கூடாது? எது தடுக்குது? உங்க எல்லாரோடையும் படித்தவர் அவர், அவருடைய அனுபவம் என்ன? இன்னைக்கு இந்தியாவில் ஒரு உயரிய பொறுப்பில் இருக்கிறார். அப்படி இருந்தும் அவருக்கு சல்யூட் அடிக்க முடியாது, அவர் போய் பார்க்க முடியாதுங்கிற மனவக்கிரத்தின் பேர் என்ன? சாதிய மனநிலை, சனாதனம், இதுதான் இந்துத்துவம். நீ அங்கந்த இடத்துல இருந்துக்கிட்டு உன்னை உன்னை நீ வேலைக்கார மாதிரி இருந்தால் உனக்கு நான் எல்லாம் சாப்பாடு பாடு பிரியாணி தந்து உன்னைய பொம்மை மாதிரி வச்சிருப்பேன். நீ ஒரு பெர்சனாலிட்டியா வந்து நின்னா உனக்கு சல்யூட் அடிக்கிற இடத்துல என்னால் இருக்க முடியாது. இதுதான் பட்னாவிஸ் அரசு, பாஜக மகாராஷ்டிரா அரசினுடைய மனநிலை. இதற்கு விளக்கம் தரணும். அவங்க என்ன விளக்கம் தர போறாங்க? அதுக்கு எவ்வளவு பெரிய அவமானம். இதே மாதிரிதான் மிகப்பெரிய பட்டியல் சமூக தலைவர் வட இந்தியாவில் கோவிலுக்குள்ள போனதுக்கு கழுவி விட்டாங்க சார். இது எவ்வளவு மோசமான சாதிய மனநிலை. இது எல்லாமே வட இந்தியாவில் அவ்வளவு மோசமா நடந்தது. அப்ப இவங்க சும்மா அமைச்சராக்குவாங்க, முதலமைச்சராக்குவாங்க, குடியரசுத் தலைவர் ஆக்குவாங்க. ஆனால் அவர்களை சாதி அடிப்படையில் நீ எனக்கு கீழேங்கிற இடத்துல தான் வைப்பாங்க. இதுதான் இதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். நீ இந்து மதத்துல உன்னுடைய இடம் என்ன என்பதை கன்ஃபார்ம் பண்ணு. நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும், எவ்வளவு பணம் சம்பாதிச்சிருந்தாலும், என்ன லா படிச்சிருந்தாலும் உன்னை வைக்க வேண்டிய இடத்தில் தான் வைப்போம் அப்படின்றது தான் சாதிய மனநிலை. அது மட்டும் இல்லாமல் கவாய் வந்து கான்ஸ்டியூஷனை தூக்கி பிடிப்பேன்னு வேற சொல்லிட்டாரு. அப்புறம் எப்படி பட்னாவிஸ் அரசு ஏற்றுக்கும்? இந்த பாஜக அரசு எப்படி ஏற்றுக்கும்? வந்த உடனே dhankar, அவங்க ஆளு தன்கருக்கு சூப்பராக பதிலடி கொடுத்துருக்கிறாரு. அப்போ பட்னாவிஸ் பதற தானே செய்வார். ஸோ பட்னாவிஸை பதற வைத்திருக்கிறார் நம்ம கவாய் என்பது இங்கே முக்கியமான ஒரு விஷயம். பட்னாவிஸை ஒரு பதற வைத்திருக்கிறார் கவாய். அந்த விதத்தில் தலைமை நீதிபதியினுடைய தொடக்கம் ரொம்ப நல்லா இருக்கு, அதகலமாக இருக்கு. ஆனால் அவரை பிறப்பின் அடிப்படையில் அவமதித்ததாகவே பட்னாவிஸுடைய கவர்மெண்டினுடைய செயல்பாடுகள் இருக்கிறது. அது கண்டிப்பாக மகாராஷ்டிரா பாஜக அரசு பதில் சொல்லணும். என்ன காரணத்தினால அன்னைக்கு வர முடியல அப்படிங்கிறத சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் வெறுமனே தலித்துகளுக்கு வந்து நாங்கள் குடியரசுத் தலைவர் ஆக்கிட்டோம், இந்த அமைச்சர் ஆக்கிட்டோம், இந்த அரசியலை செய்து செய்து முற்போக்கு இயக்கங்களை பார்த்து கேள்வி கேட்கிறாங்களே, இவர்கள் உள்ளடக்கத்தில் தலித்துகளை என்னவாக வைத்திருக்கிறார்கள், பிற்படுத்தப்பட்டோரையும் எப்படி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த அரசியலை நீங்க புரிஞ்சுக்கணும். இதுதான் சனாதன அரசியல், இந்துத்துவ அரசியல். அந்த உண்மையை நீங்க புரிஞ்சுக்கணும். அது இல்லாம நாங்கள் பாருங்க எங்க இதுல ஒரு மத்திய அமைச்சர் ஆக்கிட்டோம், குடியரசுத் தலைவர் ஆக்கிட்டோம்னு அந்த பழைய புராணத்தை மீண்டும் மீண்டும் அவர்கள் சொல்லும் போதெல்லாம் இதையெல்லாம் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஐயா, உங்க சனாதனம்ங்கிறது என்ன, ஒரு தலைமை நீதிபதிக்கு நீங்க கொடுத்த மரியாதை என்ன, இதையெல்லாம் நினைவில் வைத்துக் கொண்டு கேளுங்கள். உண்மையான ம மரியாதை என்பது இப்பேற்பட்ட ஒரு தலைமை நீதிபதிக்கு சல்யூட் அடிக்கிறதில் உங்களுக்கு என்ன க கை வலிக்குது, மனசு ஏன் வலிக்குது, எங்க தடுக்குது? இதுதான் சாதிய மனநிலை. ஒரு ஒடுக்கப்பட்டவருக்கு பணம் கொடுத்து உதவி செஞ்சு, ஆ பாத்தியா நான் என்னாலதான் வளர்ந்தான், அவன் ஒடுக்கப்பட்டவன், நான் தான் அவனை வளர்த்து விடுறேங்கிறது ஒரு பண்ணையார்த்தனம். பண்ணையார்கள் பல பண்ணையார்கள் இருக்காங்க. ஒடுக்கப்பட்டவர்களுக்கு பணம் கொடுத்து உதவுறது, ஒடுக்கப்பட்ட நல்லா நம்ம வீட்டில் வேலை செஞ்சாயப்பா, அவன் பொண்ணு கல்யாணத்துக்கு நான் தான்ப்பா நடத்தி வச்சேன், ஜாம் ஜாம் நடத்துறேன்டான். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சாதி ஒழிப்பு கிடையாது. நம்மகிட்ட வேலை பார்க்குறவன் ஜாதி கடந்து அவனுக்கு பணம் தர்றது, உதவி செய்யறதுன்னு.
இந்த மாதிரி செய்து அழகு பார்ப்பது என்பது சாதி ஒழிப்பு கிடையாது, சமத்துவம் கிடையாது. அதான் கண்ணதாசன் சொல்லியிருப்பாரு, தர்மம் காத்த கை சம தர்மம் காத்ததா அப்படின்னு கண்ணதாசன் பாட்டு சவாலை சமாளில. நீ உதவி செய்யலாம், வள்ளலா இருக்கலாம், ஆனா பண்ணையாருங்கிறத மெயின்டைன் பண்ணுவாங்க. இவர்களெல்லாம் அப்படித்தான். ஒரு ஒடுக்கப்பட்டவரை murmuவா வச்சிருப்போம், ஆனா கோவிலுக்கு வெளியே நிக்க சம்மதிச்சாதான் அவங்க குடியரசுத் தலைவர். அந்த அந்த லிமிட்டை தாண்ட மாட்டாங்க. நீங்க குடியரசுத் தலைவரே ஆக்கினாலும் நான் கோயிலுக்கு வெளியே தான் நிற்பேன், நிக்கணும் அப்படின்னா குடியரசுத் தலைவர். அடக்குமுறைக்கு எதிராக பேசுகிறவர்களை, அந்த மாதிரியான தலித்துகளை, ஒடுக்கப்பட்டவர்களை அவங்க அங்கீகரிக்க மாட்டாங்க. அவங்களெல்லாம் அவங்க மரியாதை செய்ய மாட்டாங்க. ஸோ பட்னாவிஸை பதற வைத்திருக்கிறார், dhankar க்கு சூப்பர் பதிலடி கொடுத்திருக்கிறார் என்கின்ற வகையில் நம்ம உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவியேற்ற தொடக்கமே ஒரு அதகளத்தை, ஒரு ரணகளத்தை சனாதன கும்பலுக்கு ஏற்படுத்தியிருக்கிறார். இதே போன்று தொடர்ச்சியாக மக்களுக்காக, மக்கள் விரோத சட்டங்களுக்கு எதிராக, ஜனநாயகத்தை காக்கும் விதமாக, அவரது மொழியில் அவர் சொன்ன மாதிரியே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காக்கும் விதமாக, மாநில சுயாட்சியை காக்கும் விதமாக தொடர்ச்சியாக அவர் செயல்பட வேண்டும் என்ற ஆசையை ஜீவா டுடே வெளிப்படுத்துகிறது. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம், சினிமா, சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.